வணக்கம், இது Nijakkan. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் பதவி வகிக்கும் ஒவ்வொரு ஆணையாளர்களும் தாம் பதவியிலிருந்து விடைபெறுகின்ற தருணத்திலும் பதவி முடிந்த பின்னரும் இலங்கை விவகாரத்தில் சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டுமென்று வலியுறுத்தி வருவது வழக்கமாகிவிட்டது. அதேபோல இதற்கு முன்பு மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளராக இருந்த மிச்சேல் பச்லெட் அம்மையார் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அதனை ஐநாவில் இதற்கு முன்பாக இருந்த 26 ஆணையாளர்களும் இதனை வழிமொழிந்துள்ளனர். எனவே இலங்கையில் நடந்த இனப்படுகொலை அநீதி விடயத்தில் உலகம் இன்னும் ஏன் மௌனம் காத்துக் கொண்டிருக்கின்றது? பாதிக்கப்பட்ட சனங்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேசம் இனியாவது கண்களை திறக்குமா? ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமாகும். இந்த நாளில் வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் நீதிக்கான போராட்டத்தை பேரெடுப்பில் முன்னெடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி வீதியில் ஆரம்பித்த இந்த போராட்டம் முனியப்பர் கோவில் வரை முன்னெடுக்கப்பட்டது. அதேபோன்று கிளிநொச்சியிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய உறவுகள் நீதி வேண்டிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். அத்தோடு வவுனியாவில் 2750 நாளாக நீதியை வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியாவில் தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் போராட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். பன்னாட்டு விசாரணையை வலியுறுத்திய மக்கள் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்காவின் கொடிகளை ஏந்தியபடி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக வடக்கு கிழக்கே போராட்ட கோலம் பூண்டிருந்தது. வடக்கு கிழக்கின் அனைத்து மாவட்டங்களிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடுதலை மற்றும் நீதி வேண்டிய போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் திருகோணமலையில் srilanka அரசின் தடைகளையும் அச்சுறுத்தல்களையும் மீறி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நினைவேந்தலை தடுக்க வேண்டாம் என்றும் அதனை குற்ற செயலாக பார்க்கும் அணுகுமுறையை கைவிட வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் தம்முடைய எதிர்ப்பையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் பன்னாட்டு சமூகம் வலியுறுத்திய நிலையிலும் வடக்கு கிழக்கில் மக்கள் மீது தொடர்கின்ற அடக்குமுறையை திருகோணமலையில் இடம்பெற்றுள்ள போராட்டம் எடுத்துக்காட்டியிருந்தது. இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் பன்னாட்டு சமூகத்தை நோக்கி மிக முக்கியமான கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றனர். நாம் உயிரோடு உள்ள போதே நீதியை தாருங்கள் என்பதுவே அந்த கோரிக்கை. வலிமிகுந்த இந்த வேண்டுதலின் பின்னால் உள்ள ஈரத்தையும் நெருப்பையும் கொடுமைகளையும் இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் காலவிரயங்களை செய்யாது srilanka வை பொறுப்பு கூற வைக்கும் வகையில் பொருத்தமான சர்வதேச நீதி பொறிமுறையை பிரயோகித்து எங்களுக்கான நீதியை நாம் உயிருடன் இருக்கும் போதே பெற்றுத்தாருங்கள் என்று அந்த மக்கள் உருக்கமாக விடுத்த வேண்டுதலை இந்த உலகம் இனியேனும் நிறைவேற்ற வேண்டும். தமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் பலர் அவர்களை தேடி தேடியே இறந்து வருகின்றனர், இல்லாமல் ஆகி வருகின்றனர். இது மிகப்பெரிய அவலம் அல்லவா? முள்ளிவாய்க்காலில் உச்சகட்டத்தை அடைந்து இலங்கையின் இனப்படுகொலை போரின் இறுதிக்கட்டத்தில் 1,46,679 பேர் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் உள்ளனர் என மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயர் ராஜப்பு யோசப் தெரிவித்துள்ளார். அவர்களுடைய உறவினர்களினால் இலங்கை பாதுகாப்பு படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள 21,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உட்பட பலவந்தமாக காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை 50,000த்திற்கும் மேலென மதிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் பயன்படுத்தப்பட்டது என்றும் மக்கள் ஐநாவிற்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ளனர். அத்துடன் எமது உயிரிலும் மேலான உறவுகளை பறிகொடுத்துவிட்டு வயதான காலத்திலும் நீதி கேட்டு போராடும் நாம் சர்வதேச நீதி பொறிமுறை தவிர்ந்த எந்த சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் முன்னாள் ஐநா ஆணையாளர் மிச்சேல் பச்லெட் அறிக்கையில் srilanka விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் பரிந்துரையை வழங்கியிருந்த நிலையில் ஐநாவின் 26 முன்னாள் ஆணையாளர்களும் வழிமொழிந்திருந்தமையும் பாதிக்கப்பட்ட உறவுகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மையில் இலங்கை குறித்து ஐக்கிய நாடுகள் சபை ஆணையாளர் முழுமையான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அதில் பாதிக்கப்பட்டவர்களுடைய சார்பில் நினைவேந்தல் முயற்சிகளில் ஈடுபடுவதை குற்ற செயல்களில் இருந்து நீக்கி அவற்றுக்கு ஆதரவு அளித்தல் போன்ற நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நிலைமாறு கால நீதிக்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்றும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் வலியுறுத்தியிருந்தார். என்ற போதிலும் srilanka அரசு இவைகளுக்கு செவி சாய்த்ததில்லை என்று மனித உரிமைகளுக்கு விரோதமாக நடப்பதில் மிக உறுதியாக இருக்கின்றது. நிலைமாறு கால நீதிக்கான சூழலை உருவாக்குதல், பொறுப்புக்கூறலை வழங்குதல் என்பன பற்றி பொறுப்பேதும் srilanka விற்கு இருப்பதாக தெரியவில்லை. 2009 நடந்த போர் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கொண்டுவரப்படும் எந்தவொரு தீர்மானத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என srilanka வின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மீண்டும் தெரிவித்திருப்பதே இதனை உணர்த்தி நிற்கின்றது. அத்துடன் 2022 ஆண்டு இலங்கை குறித்து ஐநா மனித உரிமை பேரவையில் முன்கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை இலங்கை நிராகரித்துள்ளதாகவும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதன்படி இலங்கையின் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக வெளிநாட்டில் நீதிமன்ற வழக்கை தொடர்வதற்கான முன்மொழிவுடன் அரசாங்கம் முற்றிலும் உடன்படவில்லை என்றும் srilanka வெளிவிவகார அமைச்சர் கொழும்பில் நடந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் இது இலங்கையின் இறையாண்மைக்கும் சட்ட அமைப்பின் இறையாண்மைக்கும் எதிரானது என்றும், அத்துடன் இலங்கையின் நீதித்துறை அத்தகைய தலையீட்டை அனுமதிக்காது என்றும் அமைச்சர் கூறியுள்ளதும் கொஞ்சம் வேடிக்கையாக உள்ளது. இலங்கையின் நீதித்துறை இருக்கின்றதா? ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிராக பல்வேறு இன வலிப்புகளும் இனப்படுகொலைகளும் நடந்தபோது நீதித்துறை என்ன செய்தது? அல்லது அந்த நீதித்துறையின் நிழலில்தான் இவையெல்லாம் நடந்ததா? ஆனால் அவர்களுடைய போராட்டத்தில் சர்வதேச பொறிமுறையை தவிர்த்து எந்த அணுகுமுறைக்கும் தாம் உடன்பட மாட்டோம் என்று பாதிக்கப்பட்ட மக்கள் கூறியுள்ளனர். அத்துடன் srilanka வை பன்னாட்டு நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் என்பதும் அவர்களின் ஒற்றை கோரிக்கையாக உள்ளது. இனப்படுகொலைக்கு குற்றங்களை இழைத்தவர்களே நீதிபதியாகுவதை பாதிக்கப்பட்ட மக்கள் நிராகரிப்பது நியாயமான அணுகுமுறைதானே. இந்த விடயத்தில் இனியாவது சர்வதேசம் பாதிக்கப்பட்ட மக்களின் இறுதி குரலுக்கு செவிசாய்க்க வேண்டும். இதேவேளையில் இலங்கையின் தேர்தல் தொடர்பில் பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் ஆதரவு நிலைப்பாட்டில் உடைந்து தமிழரசு கட்சி செல்கின்றது என்ற கேள்வி எழுகின்றது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் கலந்துரையாடல் என்று போடப்பட்டிருந்த போதிலும் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்குவதாக நேற்றைய தினம் அறிவித்த தீர்மானம் பாரதூரமான தவறு என்று ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்திருக்கின்றார். எமது ஊடகப் பிரிவிற்கு வழங்கிய பிரத்தியோக நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்திருக்கின்றார். தேர்தலின் ஆதரவு குறித்து யாரை தெரிவு செய்கின்றோம் என்பதை விட தெரிவு சரியான முறையில் இடம்பெறுகின்றதா என்பது மிக முக்கியம் என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa மேலும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறான தன்னிச்சையான தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்ற போது ஒரு பாரம்பரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சி விலாசமற்று போகும் சூழல் இங்கு உருவாகும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சவால்களை ஏற்றி தாம் களமிறங்கியிருப்பதாக srilanka பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த நாமல், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என்று நான் எண்ணியிருக்கவில்லை. பொறுப்பு கிடைக்கும் போது அதனை ஏற்க வேண்டும். அரசியல்வாதிக்கு அந்த பண்பு இருப்பது அவசியம். நெருக்கடி நேரத்தில் களமிறங்க வேண்டும். நாடு நன்றாக இருக்கும் போது, நான் அரசியல் ரீதியாக நன்றாக பிரபல்யமடைந்திருக்கும் போது பொறுப்பை ஏற்பதில் பயனில்லை. இவ்வாறான நெருக்கடி நேரத்தில் எம்மை போன்ற இளைஞர்கள், நவீன சிந்தனைகளை கொண்டவர்கள் களத்திற்கு வருவது அவசியம். அந்த வகையில் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நான் மரபு ரீதியிலிருந்து வெளியே செல்வேன். அத்துடன் என்னுடைய நோக்கம் மிக தெளிவானது. இந்த நாட்டின் ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை பாதுகாப்பேன். சகல இன மக்களுடைய கலாச்சாரங்களை பாதுகாப்பேன். சில தலைவர்கள் அதிகார பகிர்வு தொடர்பில் பேசுகின்றார்கள்.
ஆனால் கலாச்சாரங்களை அளிக்கின்றனர். சில சட்டங்களை கொண்டு வந்து கலாச்சார மரபுரிமைகளை அளிக்கின்றனர். ஆனால் நான் சகல மக்களினதும் கலாச்சாரங்களையும் பாரம்பரிய மரபுகளையும் விழுமியங்களையும் பாதுகாப்பேன் என்று உறுதி வழங்குகின்றேன் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்குவதாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் பெரும்பாலானவர்களுடைய விருப்புக்கிணங்கவே நிறைவேற்றப்பட்டதாக தமிழரசுக் கட்சியின் மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, வவுனியாவில் இடம்பெற்றுள்ள கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் மத்திய செயற்குழுவில் உள்ள 39 பேரில் 27 பேர் கலந்து கொண்டனர். அதேவேளை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தன்னால் சுகஜீனம் காரணமாக கூட்டத்தில் பங்கு கொள்ள முடியாது என தெரிவித்திருந்தார். வேறு ஏதும் காரணங்களுக்காக கூட்டத்தை ஒத்திவைக்குமாறு அவர் கேட்கவில்லை. இதே நேரம் ஸ்ரீதரன் தமிழ் பொது வேட்பாளருக்கான தமது விருப்பத்தை எழுத்தில் அறிவித்திருந்தார். யாப்பின் பிரகாரம் மத்திய செயற்குழுவின் கோரம் 11 பேராகவே காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மூத்த துணைத் தலைவரான எனது தலைமையில் கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது 17 பேர் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை ஆதரிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலும் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய எழுத்து மூலமான முடிவு உட்பட 6 பேர் மட்டுமே ஆதரவாக கருத்துரைத்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் 22 பேர் கருத்துரைத்ததுடன் இவற்றின் அடிப்படையிலேயே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ப. அரியநேத்திரனை ஆதரிப்பதில்லை. எமது கட்சி உறுப்பினராக அரியநேத்திரன் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து உடனடியாக விலக வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்கல் ஆகிய 3 தீர்மானங்கள் எட்டப்பட்டிருந்தன. இந்த தீர்மானங்களுக்கு நானும் கட்டுப்பட்டவன். அதே நேரம் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவாக ஏதும் பிரச்சார கூட்டங்கள் இடம்பெற்றால் என்னால் மேடைக்கு வர முடியாது என்பதையும் நான் பதிவு செய்திருந்தேன் என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். நன்றி.